அனைவருக்கும் வணக்கம். தினசரி வானிலை பற்றி அறிய நம்முடைய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறோங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம ஒரு செகண்ட் மட்டும் தயவு செய்து பண்ணிட்டுருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா மே மூணு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகிறது. நம்ம தமிழகத்தில் இன்னைக்கு மதியானம் ஒரு அதிகமான ஒரு ஒரு வெயில் வந்து கண்டிப்பாக இருக்குங்க. குறிப்பாக வட உள் மாவட்டம், டெல்டா உள் மாவட்டம், தென் உள் மாவட்டம், அனைத்து உள் மாவட்டங்களிலும் அடுத்த ஒரு மூன்று நாட்களுக்கு வெயில் வந்து மிக அதிகமாக காணப்படும். அதாவது அதிகபட்சம் வெப்பநிலை வந்து ஒரு நாற்பத்தி மூணு டிகிரி வரைக்கும் தொடுங்க. அதாவது நாற்பத்தி நாலு நாற்பத்தைந்தெல்லாம் இனிமேல் குறையும். அதாவது தொடாது, இனிமேல் குறையுங்க. இனிமேல் வெயில் வந்து கவலைப்படாதீங்க, இனிமேல் வெயில் வந்து குறைஞ்சிரும். அதாவது இன்னும் ஒரு மூன்று தினங்களுக்கு மட்டும் சற்று அதிகமான ஒரு வெயிலாக இருக்கும். அதாவது அதிகபட்சம் நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு டிகிரி வரைக்கும் தொடும். ஆனால் நாற்பத்தி நாலு மேலாம் இனிமேல் போகாது, இனிமேல் கீழே குறைய போகுது. எனவே இதனால் இன்னும் ஒரு மூன்று நாட்களுக்கு எல்லாம் கொஞ்சம் சற்று கவனமாக இருங்க. வட மாவட்ட மக்கள், டெல்டா மாவட்ட மக்கள், தென் மாவட்ட மக்கள், மேற்கு மாவட்டம், குறிப்பாக இந்த உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்ட மக்களும் தயவு செய்து கவனமாக இருங்க. ஏன்னா வெயில் வந்து இன்னும் ஒரு மூன்று நாட்களுக்கு மட்டும் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் மழை வரும்பொழுது படிப்படியாக குறைய தொடங்கிடும். ஆனால் கண்டிப்பாக இன்னைக்கு, நாளைக்கு, நாளை மறுநாள் ஒரு மூன்று தினங்களுக்கு வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம், உள் மாவட்டங்களில் நாற்பது டிகிரிக்கு மேலே தான் பதிவாகும் போல தெரிகிறது. எனவே தயவு செய்து மதிய நேரத்தில் கவனமாக இருங்க. குறிப்பாக மதியானம் பதினோரு மணியிலிருந்து பிற்பகல் மூன்று மணி வரைக்கும் கவனமாக இருக்க வேண்டும். விவசாயிகள் குறிப்பாக வயலை வேலை பார்க்கும்பொழுது கவனமாக வேலை பாருங்கள். இனிமேல் வெயில் வந்து குறையுங்க. இனிமேல் வெயிலை வந்து நம்ம க கவலைப்பட தேவையில்லை. இனிமேல் வெயில் வந்து குறையும். இனிமேல் வெப்ப அலை, அனல் காற்று இதெல்லாம் இருக்காது. இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா மழைப்பொழிவு மட்டுமே அதிகரிக்க போகிறது. இனிமேல் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மழை மட்டுமே நமக்கு ம மகிழ்ச்சி கொடுக்க போகிறது. வெயில் வந்து இது வரைக்கும் நம்ம வெயிலால் பட்ட கஷ்டங்களுக்கு தீர்வு கிடைத்து விட்டது. இனிமேல் வெயில் வந்து படிப்படியாக படிப்படியாக குறைய போகிறது. மழை வந்து படிப்படியாக படிப்படியாக அதிகரிக்க போகிறது. இதுதான் உறுதி கண்டிப்பாக. அடுத்து மழை பொழிவு பார்த்துருவோம். நீங்கள் இருக்கக்கூடிய தாலுகா மாவட்டம் முழுவதும் கனமழை எப்போது பெய்யும், நல்ல மழை எந்தெந்த இடங்களில் எப்பொழுது பெய்யும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதாவது இன்னைக்கு நேற்றை கூட நம்ம திருப்பத்தூர் மாவட்டம், வட உள் மாவட்டம், அதாவது திருப்பதிக்கும் ராணிப்பேட்டைக்கும் இடையே உருவான அந்த கனமழை அது அப்படியே கர்நாடகா எல்லையோர மாவட்டம் வரைக்கும் வந்துருச்சுங்க. நேற்று வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் வடக்கு பகுதி, கிருஷ்ணகிரி கூட மழை பெஞ்சிருக்கணும், கிருஷ்ணகிரி மாவட்டம் கூட மழை பெஞ்சிருக்கணும். ஆனால் கிருஷ்ணகிரி மாவட்டம் தர அந்த வடக்கு பகுதி நல்ல மழை, குறிப்பாக இந்த திருப்பத்தூர் மாவட்டம் முழுவதும் நேற்றைக்கு ஆலங்கட்டி மழை வெளுத்து வாங்கியிருக்கிறது. முன்கூட்டியே நம்ம என்ன இன்னைக்கு சொன்னோம், இது வந்து முன்கூட்டியே நேற்றைக்கே பெய்திருக்கிறது. அதே போல சேலம் மாவட்டத்தில் கூட ஒரு சில இடத்துல மழை பதிவானது. நேற்றைக்கு சேலம் மாவட்டம் கிழக்கு பகுதி, அதாவது ஆத்தூருடைய மேற்கு பகுதியில் கனமழை பதிவாகிறது. கிருஷ்ணகிரி மாவட்டம் தருமபுரி கூட தருமபுரி கூட மழை பெஞ்சிருக்காது. ஆனால் வடக்கு இந்த கிருஷ்ணகிரி மாவட்டம் எல்லையோரத்தில் வடக்கு அந்த கர்நாடக எல்லையோரத்தில் நல்ல மழை பெய்திருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் மேலாக திருப்பத்தூரில் ஆலங்கட்டி மழை வெளுத்து வாங்கியிருக்கிறது.
இனிமேல் தினசரி மழை உண்டுங்க. அதாவது தெளிவாக சொல்லப்போனால் இனிமேல் நம்ம தமிழகத்தில் நேற்றைக்கு தொடங்கிய மழை வந்து தினசரி இன்னைக்கு, நாளைக்கு, நாளை மறுநாள், இன்னும் ஒரு ஒரு வாரங்களுக்கு, இன்னும் ஒரு அதிகபட்சம் ஒரு பத்து நாட்களுக்கு மழை உண்டுங்க. இன்னும் ஒரு பத்து தினங்களுக்கு வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம், உள் மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள் எல்லா இடங்களுக்கும் மழை உண்டு. இன்னும் ஒரு பத்து நாட்களுக்கு நம்ம தமிழகத்தில் வெயிலும் அடிக்கும். வெயில் அடித்தாலும் அது வந்து ஒரு நாற்பது டிகிரி அதிகபட்சம். இனிமேல் தமிழகத்தில் வெயில் அடித்தாலும் அது வந்து அதிகமாக வெயில், அதிகமான ஒரு வெயிலாக இருக்காது. அதிகமாக வெயில் இருந்தால் ஒரு நாற்பத்தி அதிகபட்சம் நாற்பத்தி ஒன்று அவ்வளோதான். நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு இனிமேல் போகாதுங்க. இன்னைக்கு, நாளைக்கு, நாளை ஒரு மூன்று நாட்களுக்கு மட்டும் நாற்பத்தி மூணு டிகிரி தொடும். ஆனால் ஒரு மூன்று நாட்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வெயில் வந்து மிகவும் ஒரு குறைந்த வெயிலாக இருக்கும். நாற்பது நாற்பத்தொரு டிகிரி தான் அதிகபட்சம் தொடும். நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு மேலே போகாது. ஏன்னா அன்னன்னைக்கு மழை பெய்யும். எனவே மழை கண்டிப்பாக உண்டுங்க. மழை உறுதியாகிருச்சு. அதாவது வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம் எல்லா இடங்களுக்கும் மழை உறுதி. நேற்று கூட திருப்பத்தூர் மாவட்டம் ஆலங்கட்டி மழை. கண்டிப்பாக இன்றைக்கும் மழை வாய்ப்புள்ள மாவட்டம் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், கர்நாடகா மாநிலம் முழுவதுமே இன்றைக்கி கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. ஒசூர், அதே போல் பெங்களூர் எல்லாமே இன்றைக்கி கன மிக கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. ஈரோடு மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம், கரூர் மாவட்டம் கூட இன்றைக்கி வாய்ப்பு இருக்குது. கரூர், கோயம்புத்தூர் கூட இன்றைக்கி மழைக்கான வாய்ப்பு இருக்குது. தென் மாவட்டம் ஒரு சில இடத்துல இன்றைக்கி கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் நேற்று மழை பெய்த இடங்களுக்கும் இன்றைக்கி வாய்ப்பு இருக்குது. திருப்பத்தூர் மாவட்டம், வேலூர் மாவட்டம், ராணிப்பேட்டை, திருப்பதி வரைக்கும் இன்றைக்கி மழை வாய்ப்பு தெரிகிறது. ஆனால் சென்னைக்கெல்லாம் கொஞ்சம் லேட் ஆகும். இந்த கடலோரம் தொடுவது எப்போதும் கொஞ்சம் லேட் ஆகும். இருந்தாலும் மே மாதம் ஏழாம் தேதிக்கு மேலே மழையை இன்னும் அதிகரிக்க போகிறது. அதாவது இன்னைக்கு நாளைக்கு மழை பெய்தாலும் ஆங்காங்கே ஒரு சில இடத்துல பெய்து கொண்டே இருக்கும். நம்ம தமிழகத்தில் மழை அதிகமான தீவிரம், அதாவது மிக தீவிரம் அப்படிங்கிறது மே மாதம் ஏழாம் தேதிக்கு மேலே அது மிகவும் ஒரு கடுமையான மழை, அதாவது பரவலாக எல்லா இடங்களுக்கும் பெய்யக்கூடிய நாள் வந்து மே மாதம் ஏழாம் தேதிக்கு மேலே. எனவே தயவு செய்து பொறுமையாக இருக்கணும். ஆனால் தினசரி மழை உண்டு. நேற்றுக்கு திருப்பத்தூர் பெய்தது போல் இன்னைக்கு சேலம் மாவட்டம், கர்நாடகா இப்படி மழைப்பொழிவு பெய்து கொண்டே இருக்கும். இன்னைக்கு பெய்யும், நாளைக்கு பெய்யும், இனிமேல் தினசரி மழை உண்டு. ஆனால் இடம் மாறி இடம் மாறி பெய்து கொண்டே இருக்குங்க. அதாவது இடம் மாறி இடம் மாறி தினசரி ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி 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 பெய்து கொண்டே இருக்கும். ஆனால் எல்லா இடங்களுக்கும் மழை உண்டு. வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம் இது வரைக்கும் மழை பெய்த எல்லா இடங்களுக்கும் மழை உண்டு. எனவே தயவு செய்து பொறுமையா இருங்க. உங்கள் மாவட்டங்கள், நீங்கள் இருக்கக்கூடிய தாலுக்கா, ஊர், மாவட்டம் உட்பட எல்லா இடங்களுக்கும் கன மிக கனமழை உண்டு. மே மாதம் ஏழாம் தேதிக்கு மேலே கன மிக கனமழை பரவலாக கொடுத்து இருக்க போகிறது. ஆனால் மழை அதிகமான தீவிரம் அப்படிங்கிறது மே மாதம் ஏழாம் தேதிக்கு மேலே. ஆனால் இன்னைக்கு, நாளைக்கு, நாளை மறுநாள்லாம் ஆங்காங்கே இருக்கும்.
அதே போல் இந்த உள் மாவட்டங்கள் முழுவதுமே அதிகமான மழை இருக்குங்க. அதாவது இந்த உள் மாவட்டம் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு அதிகமான வெயில். குறிப்பாக கரூர் மாவட்டம் பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டு மாதங்களாக அரை சராசரியை விட அதிகமான வெயில், அதாவது வரலாற்றில் இது வரைக்கும் இல்லாத அளவிற்கு அதிகமான வெயில் வந்து தொட்டு விட்டது. இந்த உள் மாவட்டங்கள் முழுவதுமே மே மாதம் ஏழாம் தேதிக்கு மேலே மழை பெய்யும் பொழுது கண்டிப்பாக ஒரு கடுமையான ஒரு மழையாக கண்டிப்பாக இருக்கும். குறிப்பாக சேலம் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், வட உள் மாவட்டம், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, வேலூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, கரூர், திருச்சி, தஞ்சாவூர் மாவட்டங்கள் முழுவதுமே, அரியலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டம், விருதாச்சலம், மதுரை மாவட்டம், மணப்பாறை, திண்டுக்கல், வேடசந்தூர், புதுக்கோட்டை மாவட்டம், சிவகங்கை, முசிறி, திருச்சி இந்த உள் மாவட்டங்கள் முழுவதுமே மே மாதம் ஏழாம் தேதிக்கு மேலே அதிகமான மழை இருக்குங்க. அதாவது ஒரு மணி நேரத்தில் பத்து முதல் பதினைந்து சென்டிமீட்டருக்கு மேலே மழை வந்து பதிவாகும். குறிப்பாக இந்த உள் மாவட்டங்கள் முழுவதுமே அதிகமான மழை வந்து பதிவாகும் இந்த ஆண்டு. எனவே தயவு செய்து கவனமாக இருக்க வேண்டும். அதாவது மழை வந்து ஒரு பக்கம் மகிழ்ச்சி கொடுத்தாலும் மழை பெய்யக்கூடிய நேரத்தில் மழை பெய்யும் பொழுது இடி மின்னல் அதிகமான சூறாவளி காற்று கண்டிப்பாக இருக்கும். நேற்று கூட திருப்பத்தூர் மாவட்டம் மழை பெய்யும் பொழுது ஆலங்கட்டி மழையெல்லாம் பெய்து அங்கே சூறாவளி காற்று பலமாக வீசியிருக்கிறது. குறிப்பாக ராணிப்பேட்டை எல்லாமே ஒரு வலுவான வீசி ராணிப்பேட்டை மாவட்டத்தை ஒதுக்கீடு சென்றுச்சு. குறிப்பாக இந்த திருப்பத்தூர் மாவட்டத்தை மையமாக வைத்து ஆலங்கட்டி மழை ஒரு மணி நேரமாக பலத்த காற்றுடன் பெய்திருக்கிறது. எனவே கண்டிப்பாக மழை உண்டுங்க. இந்த ரேடார் படத்தை பார்த்தாலே தெரியும், உங்களுக்கு நல்லா புரியும். இந்த ரேடார் படத்தை நல்லா பாருங்கள். ஒட்டுமொத்த தென்னிந்தியா முழுவதுமே மஞ்சள் கலரு, பச்சை கலரு, அது இங்கே இந்த கலர் கலராக இருக்கும் பாருங்கள். இந்த மேப்பில் பார்த்தா தெரியும் கலர் கலராக இருக்குது. இதெல்லாம் என்ன அர்த்தம்னா கனமழை, மிக கனமழைக்கு அதிகமான சாதகம். அதாவது ஒட்டுமொத்த வடமேற்கு வெப்பக்காற்று, மேற்கு காற்று, கிழக்கு காற்று, ஈரப்பதம் காற்று எல்லாமே நம்ம தமிழகத்தில் ஏழாம் தேதிக்கு மேலே அதிக அளவில் நுழைகிறது. அதிக அளவில் காற்று குவிதல் எல்லாமே இருக்கிறது. இதனால தான் அங்கே இந்த ரேடார் வந்து என்ன காட்டுகிறதுனா அதிகமான மழை பெய்ய போகிறது. குறிப்பாக உள் மாவட்டம், வட மாவட்டம், டெல்டா எல்லா இடங்களுக்கும் மழை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு காட்டுகிறது. இது வந்து மே மாதம் ஏழாம் தேதிக்கு மேலே நடக்கப் போகிறது. மே மாதம் ஏழாம் தேதிக்கு மேலே இந்த வானிலை வந்து நடக்க போது முன்கூட்டி இந்த ரேடார் வந்து காட்டுகிறது. இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்னா அதிகமான மழை பெய்யும், அதாவது சராசரியை விட அதிகமான மழை கொட்ட போகிறது அப்படின்னு காட்டுகிறது. எனவே தயவு செய்து பொறுமையா இருங்க, மழை கண்டிப்பாக உண்டு. சென்னைக்கெல்லாம் நல்ல மழை இருக்கிறது. சென்னை மாநகர பகுதி, புறநகர், வட உள் மாவட்டம், நேற்றுக்கு திருப்பத்தூரில் கனமழை தொடங்கியிருக்கிறது. முதல் மழை திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி மாவட்டம் வடக்கு பகுதியில் தொடங்கியிருக்கிறது. இன்றைக்கி அதே இடத்துல மழை பெய்யும், இடமாறி இடமாறி பெய்யும். படிப்படியாக படிப்படியாக மழைப்பொழிவு தீவிரமடையும். வட மாவட்டம், கடலோர மாவட்டம், புதுச்சேரி, காரைக்கால், நாகப்பட்டினம், வேதாரண்யம், தெ தெற்கு டெல்டா, ஒரத்தநாடு, தஞ்சாவூர் டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே படிப்படியாக மழைப்பொழிவு தீவிரமடையும். வட மாவட்டம், தென் மாவட்டம், தென் உள் மாவட்டம், தென் கடலோர மாவட்டம், திருநெல்வேலி, தூத்துக்குடி, கோவில்பட்டி தென் மாவட்டங்கள் முழுவதும் நல்ல மழை இருக்குங்க. எனவே தயவு செய்து பொறுமையாக இருங்க.
ஏழாம் தேதிக்கு மேலே மழைப்பொழிவு இன்னும் தீவிரமடையும். ஆனால் இன்னைக்கு நாளைக்கு ஒரு மூன்று நாட்களுக்கு வெயில் அதிகரிக்கும். வெயில் சற்று அதிகமாக இருக்கும். மழை வந்து ஆங்காங்கே இருக்கும். இடிமழை நேற்று திருப்பத்தூர் பெய்தது போல் இன்னைக்கு சேலம் மாவட்டம் பெய்யும், நாளைக்கு மதுரையில் பெய்யும். இப்படி ஆங்காங்கே திடீர் திடீர்னு பெய்து கொண்டே இருக்கும். இனிமேல் தினசரி மழை உண்டு. ஏழாம் தேதிக்கு மேலே தான் அதிகமாக மாறப்போகுது. எனவே தினசரி வானிலை பற்றி அறிய நம்ம யூடியூப் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணுறோம். எல்லா இடங்களுக்கும் மழை உண்டுங்க. தயவு செய்து பொறுமையா இருங்க. உங்கள் மாவட்டங்கள் முழுவதுமே நல்ல மழை காத்திருக்கிறது. நன்றி.